கறி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கறியை நல்லா அலசி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி பிழிஞ்சு வச்சுருங்க. இதுக்கு பட்டை, ஏலக்காய், சோம்பு, லவங்கம், இலை தாளிக்கிறதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, மிளகு இதை மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கடாயில் போட்டு அரைச்சி ஊற்றுறதுக்கு நல்லா காரமாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் ஊற்றாமல் இது மாதிரி நல்லா மிளகு வ வறுத்துக்கோங்க. சீரகம் போட்டு வறுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இது மாதிரி வறுத்து எடுத்து ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு தான் ஜாரில் போட்டு அரைக்கணும். சூடாக போட்டு அரைக்காதீங்க. இது மாதிரி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. வெங்காயம், தக் வெங்காயம், இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
தக்காளி.
மண் வெங்காயமும் தக்காளியும் நல்லா பொடிசாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. கறிவேப்பிலை, புதினா. கடாய் வச்சுட்டு அதை எப்படி தாளிக்குதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போட்டு சேர்த்துருங்க. அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டோம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கணும். சரிங்க, இது மாதிரி நல்லா வதக்கணும். பொறுமையாக வதக்குங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க, வேகமாக வைக்காதீங்க. வெங்காயம் வதக்கணும், வேகமாக வைக்காதீங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்தோடனே இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்குங்க. அதையும் நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கணும், அடி பிடிக்காமல் வதக்கணும். பாருங்கள், நல்லா இது மாதிரி கலரி கலரி நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் வதங்கின பிறகு இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறி அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் சேர்த்துடணும். இதை மாதிரி நல்லா சேர்த்துட்டு திருப்பி அதையே நல்லா வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ உப்பு சேர்த்துருங்க. இப்போ மஞ்சாத்தூள், இப்போ மிளகாய்த்தூள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா கிளறுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் கறி. நல்லா வதக்கி விட்ருங்க. இதை மாதிரி வதக்குங்க கொஞ்ச நேரம். நல்லா வதக்கிட்டே இருங்க கறி கொஞ்ச நேரம் வதங்குற வரையும். இப்போது புதினா சேர்த்துடலாம். புதினா சேர்த்துட்டு திருப்பி வதக்குங்க. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தட்டு போட்டு மூடினோடனே அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மிளகு சீரகம் அரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறலாம். நமக்கு தொக்கா வேணுனாலும் இப்படியே விட்டுறலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தோசை இட்லி சாப்பிட்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கறிவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது பாட்டுக்கு வெந்துனே இருக்கும் கறி. கலட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ கறி வேகணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கறி. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. தோசை இட்லி சாப்பாடு மூணுத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும்.